அடுத்து ஆப்ஷன் பாரில் rectangle tool, round rectangle tool, ellipse tool, polygon tool, line tool, custom shape tool இந்த மாதிரி ஸ்டைல் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் ரெக்டாங்கிள் வேணுன்னா ரெக்டாங்கிள் க்ரியேட் பண்ணிங்கன்னா ரெக்டாங்கிள் பார்த்தா மாறிக்கும். அதே போல் ரவுண்டட் ரெக்டாங்கிள் வேணால் ரவுண்டட் ரெக்டாங்கிள் பாயிண்ட்டை மாற்றிக்கலாம். அதுக்கு வந்து பிக்சல்ஸ் நம்ம எவ்வளோ பிக்சல்ஸ் வந்து ரவுண்டட் வரணும்னு நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ 50 கொடுத்துட்டிங்கன்னா கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிங்கன்னா அந்த வேரியேஷன் இருக்குது இல்லையா, இது 10 பிக்சல்ஸ் வச்சு வரைஞ்ச ரெக்டாங்கிள், இது வந்து 50 பிக்சல்ஸ் வச்சு வரைஞ்ச ரெக்டாங்கிள். அடுத்து ஓவல் அதே மாதிரி பார்த்து க்ரியேட் பண்ணிக்கலாம். அது பாலிகான். அடுத்து லைன். கஸ்டம் ஷேப்னு கிளிக் பண்ணிங்கன்னா கஸ்டம் ஷேப்ஸ் ஷேப்புங்கிற இடத்துல ஷேப் பிக்கரை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல்ரெடி ஃபோட்டோஷாப் CS3ல டிஃபால்ட்டாக லோட் பண்ணது நம்ம என்ன ஷேப் வேணுமோ செலக்ட் பண்ணி கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணிக்கலாம். ட்ராக் பண்ணிங்கன்னா இப்போ பார்த்தா இருக்கும். நம்ம செலெக்ஷனாக மாற்றி எடுத்து ஒர்க் பண்ணிக்கலாம்.